அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் ஒரே மாதத்தில் நமது வாழ்வில் இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அனைத்தையும் நீக்கி செல்வத்தை பரக்கத்தாக ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் பிறை பிறந்த 2 தினங்களுக்குள்ளே நீங்கள் ஓதிக்கோங்க. ஏன்னா பிறை பிறக்கக்கூடிய அந்த தினங்கள் எல்லாமே நமக்கு ஒரு மகத்தான நாட்கள். அந்த நாளை நம்ம பயன்படுத்தி இது போல் சிறந்த அமல்களை நம்ம செஞ்சோம் அப்படின்னா பிறை வளர்வது போல நமது வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் வளர செய்வான். இன்னும் நமது பொருளாதாரத்தையும் அல்லாஹ் வளர்த்து கொண்டே வருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் பண பிரச்சனையில் அவதிப்படக்கூடியவங்க, கடன் பிரச்சனையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்க, இன்னும் வேலை இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்க, இன்னும் பண தேவையுடையவங்க அவசியம் இந்த அமலை ஒரே ஒரு முறையாவது நீங்கள் செய்துக்கோங்க. இன்னும் வீட்டில் பெண்கள் இதை ஓதி பாருங்க. உங்களோட கணவனுடைய வாழ்க்கையிலும் உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவான். பிறை பிறந்த 2 தினங்களுக்குள்ள இதை நீங்கள் மாதத்தின் தொடக்கத்தில் நீங்கள் ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களோட பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் உங்களோட கணவனுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் பெரும் செல்வந்தனாக உயர்த்துவான். ஏன்னா இந்த ஒரு திக்ருக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. இந்த திக்ரை நபி அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுத்தர்றாங்க. ஒரு சஹாபி அவங்க வந்து நபி அவங்க கிட்ட கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் அரும்பாடுபடுறேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் பொருளாதாரத்தில் எந்த விதமான முன்னேற்றமுமே கிடையாது, என்னுடைய செல்வத்தில் அல்லாஹ் எனக்கு பரக்கத்தை கொடுக்கலை, இப்போது நான் என்ன செய்யறது யா ரசூலல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் நபி அவங்க இந்த ஒரு துவாவை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் அவங்களும் ஓதுறாங்க. அல்லாஹாலா அவங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை ஏற்படுத்தி பெரிய செல்வந்தனாக மாறுறாங்க. இதை பற்றி நமக்கு பல ஹதீஸ்கள் காணப்படுது. அப்படிப்பட்ட நபி அவங்க சிறப்பித்து கூறப்பட்ட திக்ரு தான். அதுவும் நம்ம பிறை பிறந்த 2 தினங்களுக்குள்ளே நம்ம ஓதுறது அப்படிங்கிறது இன்னும் சிறந்த மாற்றங்களை நமக்கு ஏற்படுத்தும். ஏன்னா பிறை வளர்வது போல நமது வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சியும் வளர்ந்து வரும். உங்களுக்கு பரக்கத்தை அல்லாஹ் வளர்த்தி கொண்டே வருவான். எனவே இதை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. பிறை ஆரம்பத்தில் நீங்கள் ஓதி பாருங்கள். ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதுங்க. ஆனால் உள்ளுணர்ந்து அல்லாஹ்விடத்தில் இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. கட்டாயமாக இந்த மாதம் முடியறதுக்குள்ள உங்களோட பெரிய ஹாஜத்துக்களை அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதாவது செல்வத்தில் எந்த குறையும் இருக்காது. நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சிரும். வறுமையில் கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். உங்களோட ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். உங்களோட தொழிலில், வியாபாரத்தில், சம்பளத்தில் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்ம பரக்கத் வரக்கூடிய அத்தனை வழிகளும் அல்லாஹ் உங்களுக்கு திறந்து வைப்பான். அப்படிப்பட்ட சிறந்த வார்த்தைகளை கொண்ட ஒரு திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் ஒரே ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதி பாருங்கள். அதற்கு பிறகு இந்த மாத கடைசியில் நீங்களே சொல்வீங்க, அல்ஹம்துலில்லாஹ் இந்த மாதம் முழுக்க அல்லாஹ் எனக்கு பரக்கத் செஞ்சுருக்கான் அப்படின்னு. அப்படிப்பட்ட துவா என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹி அலா நஃப்சி வ மாலி வ தீனி அல்லாஹும்ம ரல்லினி பி கலாயிக வ பாரிக்லி ஃபீமா குத்ரலி ஹத்தா லா உஹிப்ப தஅஜீல மா அஹர்த வலா தஹீர மா அஜ்ஜல்த. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, என்னுடைய நஃப்ஸின் மீதும் என்னுடைய பொருட்கள் செல்வத்தின் மீதும் என்னுடைய மார்க்கத்தின் மீதும் அல்லாஹுவின் பெயரையே நான் குறிப்பிடுகிறேன். உன்னுடைய முடிவுகளை ஏற்றுக்கொண்டு அதில் மகிழ்ச்சியடையக்கூடியவனாக என்னை ஆக்குவாயாக. இன்னும் எனக்கு விதித்ததை கொடுப்பதில் தாமதிக்காமல் கொடுப்பாயாக. இன்னும் நீ எனக்கு எதை கொடுக்க தீர்மானித்திருக்கிறாயோ அதிலே பரக்கத் அருளை பொழிவாயாக. எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்கு பாருங்க. இது நபியவங்க ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தது. அவங்களுடைய வாழ்க்கையில அல்லாஹ் சில நாட்களில் மாற்றி அமைத்து அவங்கள பெரும் செல்வந்தனாக மாற்றிட்டான். எனவே நாமும் முழு ஈமானோட ஓதணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது வாழ்க்கையிலையும் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்துவான். இன்னும் இந்த பிறை ஆரம்பத்தில் பிஸ்மில்லாஹ் அப்படின்னு தொடங்கக்கூடிய துவாக்களை நம்ம ஓதணும் அப்படின்னாலே அதுவே நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு வழி. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பிஸ்மில்லாஹவை கொண்ட இந்த சிறந்த திக்ரை பிறை ஆரம்பத்தில் ஓதுறது அப்படிங்கிறது மகத்தான ஒரு அமல். இந்த அமலை நாம் ஒவ்வொருவருமே செய்து கொள்ள வேண்டும். எனவே பெண்கள் வீட்டில் இதை ஓதுங்க. கண்டிப்பாக உங்களோட கணவன் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக மாற்றுவான். இன்னும் கட்டாயமாக அவங்கள பெரும் செல்வந்தனாக மாற்றுவான். எனவே நம்பிக்கையோடு ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம அனைவருடைய வாழ்க்கையிலையுமே பரக்கத்தை அதிகப்படுத்தி நமது பண தேவையை பூர்த்தியாக்கி இன்னும் அல்லாஹினுடைய அருட்கொடைகளை நம் மீது பொழிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.